சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தை, மகிழ்ச்சியான செய்தியோடு தான் நான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். அதாவது மஞ்சள் குங்குமத்தோடு உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்றால் எவ்வளவு பெரிய இன்பமான விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லப் போகிறேன் என்பதனை நீ முடிவு எடுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ நிறைய இடத்தில் தோற்று போயிருக்கலாம், அவமானங்களை கண்டிருக்கலாம். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் பார்க்க போகும் விஷயம் வெற்றி மட்டும்தான். உன்னுடைய தொழிலிலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியான விஷயம் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது நேரமும் காலமும் உனக்கு தகுந்தது போல அல்ல. எதுவாக இருந்தாலும் நீ சரியான விஷயம் செய்தாலும் எப்பொழுதும் உனக்கு தவறாகத்தான் முடிகிறது. உனக்கு இப்பொழுது நேரமானது கை கூடவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரமானது சீக்கிரமாக உனக்கு பிடித்த மாதிரி மாறும். அதாவது எப்பொழுது என்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சமயம் நிறைய முயற்சிகளை எடுத்திருக்கின்றாய். என் விரோதங்கள், கடுமையான விரதங்களை எடுத்து எப்பொழுதும் மௌன விரதங்கள் எடுத்திருக்கின்றாய். சாப்பிடாத உணவுகள் சாப்பிடாமல் இருந்திருக்கின்றாய். உணவு இல்லாமல் பட்டினி விரதங்களை நீ எடுத்துரைத்திருக்கின்றாய். எல்லா விஷயமும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்து வைக்கின்றாய் ஒவ்வொரு வேண்டுதலுக்காக. ஆனால் அந்த எல்லா விஷயத்திலும் உனக்கு சோதனைகளை ஏற்படுத்தி தெய்வம் தந்துவிட்டதே, இவ்வளவு விஷயங்களை செய்கிறோம், ஆனால் ஏன் இன்னும் தெய்வம் கண்டு கொள்ளவில்லை என்று தெய்வம் உன்னை கண்டு கொள்ளாமல் இல்லை. தெய்வம் உன்னை பார்த்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியான விஷயங்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றது. பல பேர் உன்னை பார்த்து சில நேரத்தில் வியக்கிறார்கள். அது உனக்கு தெரிவது கிடையாது. என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை தெரிந்து உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி, உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி, மற்றவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து நீ உனக்காக எதுவும் செய்து கொள்ளாமல் இருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் எல்லா விஷயத்தையும் ஒரு மனதுக்குள் போட்டுக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கூட ஒரு முகத்தை கூட காட்டுவது கிடையாது. காசு பணத்திற்காகவும் அல்ல அல்லாடி கொண்டிருக்கின்றாய். காசு பணத்திற்கும் சில சமயம் மிக மிக அல்லாடி பொ அல்லாடி கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் யாரிடமும் நீ கோபப்பட்டது கிடையாது. இதை நன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தெரிந்த சில நபர்கள் உன்னை பார்த்து வியந்திருக்கிறார்கள். உன்னை பார்த்து உன்னிடம் யாரும் காட்டிக்கொண்டது இல்லை.
இவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இவர் மட்டும் எப்படி எல்லா விஷயத்தையும் சமாளிக்கின்றாள் என்பதனை உனக்கு தெரியாமல் அதிகமாக பூரித்ததெல்லாம் உன்னை சிலர் பார்த்திருக்கிறார்கள். என்னுடைய அழகான குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ அதிகமாக கவலைப்படுகிறாய். பணம் இல்லை, வசதி இல்லை, எப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், சந்தோஷங்கள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கை நிலையானதாக இருக்கும் என்று உன்னுடைய சந்தோஷத்திற்கு எந்த குறையுமே கிடையாது. நீ எடுத்து வைக்கும் முயற்சிகள் மட்டும்தான் இன்னும் உனக்கு கை கொடுக்கவில்லையே தவிர நீ எடுத்து வைக்கும் முயற்சிகள் எதுவும் தவறாக தவறானது ஒன்றும் கிடையவே கிடையாது. நல்லதொரு வாய்ப்பினையும் நல்லதொரு விஷயத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விஷயமானது கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நானே உனக்கு சொல்கின்றேன். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்னிடம் சொன்னாய், பார்த்தியா, இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டும், அந்த விஷயங்கள் வேண்டும் என்று நீ எப்பொழுதும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் ஆவலான விஷயங்கள்தான். வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டதும் கிடையாது. மற்றவர்களிடம் இருப்பது எனக்கு ஏன் இல்லை என்று கேட்டதும் என்னிடம் நீ கிடையாது. உன்னிடம் எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கம் கிடையாது. அவர்களுக்கு இருக்கிறது, என்னிடம் இல்லையே என்பது உனக்கு எப்பொழுதும் என்னிடம் நீ கேட்டது கிடையாது. ஏனென்றால் எனக்கு அப்படி கேட்டால் பிடிக்காது என்பது உனக்கு நன்றாக தெரிந்து எப்பொழுதுமே அது மாதிரி எல்லாம் என்னிடம் நீ கேட்கவே மாட்டாய். எப்பொழுதும் நீ என்னிடம் கேட்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் நல்லபடியாக தாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள். சாயப்பா வாழும் வாழும் பொழுது அதை உங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவு கஷ்டப்படுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா? சிலர் என்னை ஏற்றுக்கொள்ளவே இல்லை வாழ்க்கையின் என்பதை நீ எப்பொழுது சொல்லி சொல்லி அழுகிறாய். அழுதது போதும். இந்த சாயப்பாவாகிய நான் உன்னுடைய மன கஷ்டத்தை உண்மையாகவே அறிகிறேன். சிலருடைய வாழ்க்கையை நீ பார்த்தாயானால் அவர்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்வார்கள். சிலர் போராடி போராடி ஒரு விஷயத்தை செய்வார்கள். ஆனால் அவர்கள் ஏமாற்றத்தையே சந்திப்பார்கள். இது அனைத்துமே நேரத்தையே சேர்ந்தது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் கடினமான காலகட்டம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நேரங்களானது சரியில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நிறைய விஷயங்களை இழந்தாய். அதுவும் காரணம் நேரம் சரியில்லாதனால்தான். சீக்கிரத்தில் உன்னுடைய தொழிலும் உன்னுடைய நிச்சயமாக அதிகமான வருமானமும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களாக இருந்தாலும் இனிமேல் வரும் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பிரம்மாண்டமான விஷயத்தை காட்டும். இந்த சாயப்பாவிற்கு தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த வாழ்க்கையை தர வேண்டும் என்று. முதலில் உன்னுடைய கர்மவினை முடித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நான் செய்கின்றேன். எந்த ஒரு தவறான விஷயத்திற்கும் நீ போக வேண்டாம். எதிர்பார்த்த சுப காரியங்களும் நடக்கும். அந்த நேரம் வந்துவிட்டது. சில சமயம் பார்த்தாய், ஆனால் உனக்கே மீறி உன்னையே மீறி நிறைய இன்பங்களை நீ காண்பாய். சொல்லப்போனால் சில சமயம் நீயே எதிர்பார்த்து இல்லை, எதிர்பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று. ஆனால் திடீர் திடீரென்று நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து திடீரென்று ஒரு சோதனைகள் உனக்கு தருகிறது. எனக்கு எல்லா விஷயமும் புரியும், தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாது என்று நினைக்க நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் எதிர்பார்க்காமல் சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. சோகங்களை கண்டு அஞ்சவும் வேண்டாம். சந்தோஷங்களை கண்டு நீ எப்போதும் தலைக்கால் புரியாமல் திண்டாடவும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் பிறக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். தேடி தேடி ஓடும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் இன்பங்களாகவே உனக்கு கிடைக்கட்டும் என்று இங்கு நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். வாழ்க்கையில் உன்னால் யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. நிச்சயமாக எப்பொழுதும் யாரிடமும் உன்னை போய் நின்று எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய விட மாட்டேன். உனக்கு நல்ல விஷயத்தை மட்டுமே தான் இங்கு நான் செய்ய விடுவேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் என்றது என்பதை இந்த நேரத்தில் சத்தியமாக உனக்கு செய்து தருகின்றேன். இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்துதான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த வாக்கினை கேட்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நிறைய நேரத்தில் பணமில்லாமல் துடித்திருக்கிறாய். யாரிடம் போய் கேட்பது, எந்த விஷயத்தை பற்றி பேசுவது என்பதை பற்றி அதிகமாக நீ யோசித்து கேட்கிறாய். உன்னுடைய யோசனைகள், உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எனக்கு நன்றாகவே புரியும். எந்த ஒரு நிலையிலும் உன்னை கைவிட்டு விடக்கூடாது என்பது மட்டுமே என்னுடைய எண்ணங்களாக இருக்கிறது. என்னுடைய எண்ணத்தில் எந்த ஒரு சிறிய தவறும் இல்லை. உன்னுடைய எண்ணங்களானது எப்பொழுதும் நம்முடைய குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் பட்ட துன்பங்கள் அனைத்தும் நம்முடைய குழந்தைகள் படக்கூடாது. எப்பொழுதும் நம்முடைய குழந்தைகளுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய மனதில் இருக்கும் ஒரே ஒரு ஆசை. உன்னுடைய ஆசைகள் படியே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுபிட்சமாகவே நடக்கும். இப்பொழுது இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வைத்து வாழ்க்கையை தீர்மானித்து விடாதீர்கள். வாழ்க்கை என்பது அடிக்கடி மாறக்கூடிய ஒன்று. சில நேரம் ஏற்றங்களாக இருக்கும், ஒரு நேரம் இரக்கங்களாகவும் இருக்கும். எது வேண்டுமானாலும் திடீர் திடீரென்று மாறும். அதனால் வாழ்க்கை இதுதான் என்ற ஒரு நிலைமைக்கு ஒரு நாளும் நீங்கள் வந்துவிட வேண்டாம் என்பது நான் சொல்லும் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம். சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க நான் வருவேன். எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், நிகழ்காலத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருக்கிறேன் என்று மட்டும் நீங்கள் நினைத்தால் மட்டும் போதும். எல்லாமே உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். ஒரு நபருக்கு இன்னொரு நபர் துணையாக இருந்தால் எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று தோன்றுமல்லவா? சிறிய வயதில் உன்னுடைய தாய் தகப்பன் தாய் தகப்பன் உன்னோடு இருக்கும்பொழுது உனக்கு எப்படி இருந்தது? எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அம்மா அப்பா பார்த்து கொள்வார்கள் என்பதுதானே உனக்கு தோன்றியது. இப்பொழுது நீயாக ஒரு வாழ்க்கையை பார்க்கும்பொழுதுதான் கஷ்டங்கள் தெரிகிறது. ஆனால் இனிமேல் அப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். உனக்கு தாயும் தகப்பனுமாக இருந்து இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு எல்லா விதத்திலும் ஐஸ்வர்யங்களை நிரப்பி உன்னை வாழ வைக்கப் போகிறேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் எல்லா எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைக்க போகின்றேன். எப்பொழுதும் துரோகிகளை கண்டு அஞ்ச வேண்டாம். எப்பொழுதும் துரோகிகள் உங்களுடைய வாழ்க்கையில் சோகத்தை மட்டும்தான் செய்வார்கள். திருந்துவார்கள் என்று நினைக்காதீர்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.